காஃபி உடலுக்கு நல்லது இல்லைங்கிறது தெரியுது டாக்டர். ஆனாலும் கூட இந்த காஃபியோட ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து எனக்கு உடனடியாக ஒரு எனர்ஜியை கொடுக்குது. காஃபியோட ஸ்மெல் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கா? தேற்றான் கொட்டை காஃபியை வந்து பயன்படுத்தலாம். தேற்றான் விதை, சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு அரை எலுமிச்சை, தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. இந்த தேற்றான் கொட்டை விதைகளை வந்து நாட்டு மருந்து கடைகள்லேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா நீங்கள் ஒரு இரும்பு வாணல்ல வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இதை ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இதான் வந்து இந்த தேற்றான் விதை காஃபி பொடி. இந்த காஃபி எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இந்த தேற்றான் கொட்டை காஃபி பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லை வந்து பனவெல்லம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சையோட சாறு வந்து இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த காஃபியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த தேற்றான் கொட்டை காஃபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.